முழு திறமைகள் இருந்தும் உங்களால வாழ்க்கையில வெற்றி பெற முடியல. கடவுளுடைய ஆசீர்வாதம் இருந்தும், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தும், பெத்தவங்களோட ஆசீர்வாதம் இருந்தும், அந்த செயல்ல அறிவிருந்தும், பலம் இருந்தும், நேரம் இருந்தும் வாழ்க்கையில முன்னேறாமல் இருப்பதற்கும் வெற்றி பெறாமல் இருப்பதற்கும் காரணம் என்ன தெரியுமா? முடிவு செய்து அந்த முடிவை பத்தியே யோசிச்சு நாம செயல்படும் போது ஒட்டு மொத்த கவனமும் அந்த முடிவுல இருக்கு. முடிவு என்ன ஆகுமோ, வெற்றி பெறுமோ, தோல்வி கிடைக்குமோ அப்படின்னு. அதை நீங்க நினைக்கிற வரைக்கும் உங்களுடைய செயல்களில கவனத்தை செலுத்த முடியாம போகும். அதான் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க, கடமையை செய், பலனை எதிர்பாராதே. கடமையை முழு கவனத்தோட செய், மற்ற முடிவுகளை நான் கொடுக்குற, நீ எதுக்கு முடிவை நினைச்சு ஒரு விஷயத்தை செஞ்சு அதை அரையும் குறையுமா செய்து உன்னுடைய ஆற்றலையும் உன்னுடைய நம்பிக்கையையும் நீ ஏன் சிதைக்கிறன்னு கேட்கிறார். அதனால கடவுளோட வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ முடிவை பற்றி கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கைன்றது வாழ்வதற்காகவே படைக்கப்பட்டதுன்றதை புரிஞ்சுக்கோங்க.